நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு 14:23-33 முடிய. மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது. மேலும் எதிர்காற்று அடித்துக் கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலக்கழிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர் வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் முழுகும்போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து, உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர். சிந்தனை. இயேசு கடல் மீது நடந்த நிகழ்ச்சியும் சீடரின் நம்பிக்கையின்மையும் மார்க்கு நற்செய்தியிலும் நாம் பார்க்க முடிகிறது. இந்த இரு நிகழ்ச்சிகளிலும் ஒரே சிந்தனைதான் தரப்பட்டுள்ளது. அதாவது, ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தால் நாம் எதையும் சாதிக்கலாம். சுயநலம் நம்பிக்கைக்கு எதிரான ஒரு குற்றம். அப்பம் பகிர்தல் நிகழ்ச்சி, அதையடுத்து சொல்லப்பட்ட இயேசு கடல் மீது நடந்த நிகழ்ச்சி, பேதுரு கடல் மீது நடந்த நிகழ்ச்சி ஆகிய மூன்றிலும் சீடர்களின் நம்பிக்கையற்ற தன்மையை நாம் காண்கின்றோம். அதற்கு மாறாக இயேசு நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் செயல்படுகின்றார்.
மக்கள் வயிறார உண்கின்றனர். சீடர்கள் கடலில் காப்பாற்றப்படுகின்றனர். அப்படியாக நாமும் நம் ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைத்து நம் முழு மனதுடன் நாம் செயல்படுகின்ற போது நாமும் காப்பாற்றப்படுவோம். நம் ஆண்டவர் நம்மை மீட்க வல்லவர். அவரே நம்மை வழிநடத்துகின்றார். அவரே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.